தமிழ் வனத்தின் கனிவான இதயங்களுக்கு தமிழ் வனத்தின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட தலைப்பு வரமா சாபமா. இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லப்படுற கருத்துக்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை subscribe பண்ணி நோட்டிஃபிகேஷன்ல ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். ஒரு ஊரில் அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் அம்மா அப்பா யாருமே இல்லை. பெருசாக அவங்க ரெண்டு பேருக்கும் படிப்பறிவு கிடையாது. அதனால மாடு வச்சு பால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு மாடு தான் அவங்க கிட்ட இருக்கு. ஒரு விதத்துல சொல்ல போனா வறுமையில தான் கஷ்டப்படுறவங்க. அந்த ஊருக்கு ஒரு சாமியார் வராரு. அவர் எது சொன்னாலும் நடக்கும், அவர் ஊர் மக்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வாரு அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. இதை கேட்ட அண்ணன் தங்கச்சி நமக்கும் ஏதாவது ஒரு வழி பிறக்காதா, அவங்கள போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நினைச்ச மாதிரியே அவங்க ரெண்டு பேரும் சாமியாரை போய் பார்க்குறாங்க. அவங்கள பார்த்த சாமியார் உங்களுக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க சூழ்நிலையை சொல்றாங்க. அதுக்கு அந்த சாமியார், நீங்க இனிமே நல்லா இருப்பீங்க, உங்க வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும், நீங்க பெரிய பணக்காரங்களாக போறீங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. அந்த சந்தோஷத்தோட வீட்டுக்கு திரும்பி வராங்க. அன்னைக்கு சாயந்தரத்துல இருந்து அவங்க மாடு நிறைய பால் கறக்குது. அதை வச்சு 2 4 அப்படின்னு சொல்லி அவங்க மாட்டோட எண்ணிக்கை பெருக்கிக்கிட்டே போகுது. அவங்க வியாபாரம் பெருசாகி பெரிய பணக்காரங்களாயிடுறாங்க. அந்த ஊர்லயே அவங்க தான் பெரிய பணக்காரங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அந்த ஊர்ல நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு இவங்க உதவி செய்யறாங்க. நமக்கு தான் படிப்பறிவு இல்ல, இந்த ஊர்ல கஷ்டப்படுற குழந்தைங்களையாவது படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த ஊர்ல கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு படிப்பறிவு தராங்க. அது மட்டும் இல்லாம நிறைய கோயில்களுக்கு அன்னதானம் பண்றாங்க, ஸ்கூல் கட்டி தராங்க. அந்த ஊர் பெண்களுக்கு தற்காப்பு கலை சொல்லித்தர அதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய நல்லதுகள் மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு வரம் கொடுத்த சாமியார் அந்த ஊருக்கு வராங்க. இவங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கும் வராங்க. இவங்க வீட்டுக்கு வந்ததும் இவங்களோட வேலைக்காரன் போய் இந்த மாதிரி சாமியார் வந்திருக்காரு அப்படின்னு அவங்க அண்ணன்கிட்ட சொல்றான். அந்த அண்ணனும் எனக்கு இப்ப வேலை இருக்கு, இப்ப யாரையும் என்னால பார்க்க முடியாதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா சொல்லி அனுப்பிடுறான். உடனே அவனோட தங்கச்சி ஓடி வந்து, ஐயோ அண்ணா தப்பு பண்ணிட்டீங்க, நமக்கு வரம் கொடுத்த சாமியார் தான் அவரு, அவரை போய் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்களே, சீக்கிரமா போய் அவரை பாருங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லா வேலையும் போட்டுட்டு தன் தங்கச்சி பேச்சுக்காகவும் அந்த வரம் கொடுத்த சாமியார் நமக்கு நல்லது பண்ணிருக்காரு அப்படிங்கிறதுக்காகவும் அவரை பாக்குறதுக்காக போறான். அதுக்குள்ள அந்த சாமியார், வரம் கொடுத்த என்னையவே நீ மதிக்கலையா, அப்ப இனிமே உன்னோட கொட்டகையில வெறும் ரெண்டே ரெண்டு மாடுகள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சபிச்சுட்டு அங்க இருந்து போயிடுறாரு. நிறைய மாடுகள் இருந்த கொட்டகையில வெறும் 2 மாடுகள் மட்டும்தான் நின்னுகிட்டு இருக்கு. இதை பார்த்த அண்ணனுக்கு ரொம்பவே வருத்தமா போயிடுது. அப்புறம் தன் தங்கச்சி கிட்ட என்ன பண்றது அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அவ, இந்த 2 மாட்டையும் கொண்டு போய் சந்தையில வித்துட்டு வந்துருங்கண்ணா, அப்படின்னு சொல்றா. இதை கேட்டதும், என்னம்மா தங்கச்சி இதை போய் வித்துட்டு வர சொல்ற, இதையும் வித்துட்டோம்னா நாம் அப்புறம் வியாபாரத்துக்கு என்ன செய்யறது அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த தங்கச்சி, அண்ணா நான் சொல்றத செய்யுங்க, நமக்கு நல்லதுதான் நடக்கும். என்னதான் நம்மள சபிச்சிருந்தாலும் நாம் அதை நல்ல விதமா எடுத்துக்குவோம், அப்ப நமக்கு நல்லதே நடக்கும்ல அப்படின்னு சொல்றா. சரின்னு சொல்லி அந்த அண்ணன் சந்தையில கொண்டு போய் ரெண்டு மாடையும் வித்துட்டு வரான். திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த கொட்டகையில ரெண்டு மாடுகள் இருக்கு. தங்கச்சியை கூப்பிட்டு இது எப்படி வந்தது அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த தங்கச்சி, அண்ணா சாமியார் என்ன சொன்னாரு, நம்ம கொட்டகையில இனிமே ரெண்டு மாடுகள் தான் இருக்கும்னு சொன்னாருல்ல, நீ ரெண்டு மாடுகளை வித்துட்டு வர போனதும் இன்னும் ரெண்டு மாடுகள் தானாவே வந்துருச்சு, நீ போய் இதையும் வித்துட்டு வாண்ணா அப்படின்னு சொல்றா. இதே மாதிரி ரெண்டு ரெண்டு மாடுகளா டெய்லி வித்துட்டு வரான். அவனுக்கும் அதே மாதிரி அவன் கொட்டகையில ரெண்டு ரெண்டு மாடுகள் இருக்கு. இதை வச்சு அவன் பெரிய வியாபாரியா மாறிடுறான். எப்பவும் போல அந்த ஊர் மக்களுக்கு உதவி செய்யறான். இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நமக்கு நடக்கிறது நல்லதோ கெட்டதோ அது எல்லாத்தையுமே நாம நல்லதா நினைச்சோம்னா நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நாம தான் நமக்கு நடக்கிற கெட்டது கூட நல்லதா மாத்திக்கணும்.